வணக்கம் அன்புள்ளங்களே, ungal pookkadaikaran Tenkasi Ayyapuram. ஆமாங்க, இது முழு வீடியோ. நம்ம கேரளா மாநிலம் அடூர் கொட்டாரக்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டாளியம்மன் அப்படிங்கிற ஒரு கோவிலுக்கு தாங்க நாங்கள் ஒரு டீமாக பத்து பேர் வேலைக்கு வந்திருக்கோம். ஆமாங்க, அலஞ்சாடி, வளைவு சால்று, ஆயிரம் கட்டத்துண்டு, யானைக்கால் மாலை எல்லாமே இதில் இரு இருக்குங்க. இது எல்லாமே டெக்கரேஷன் பிரகாரம் தொங்க விட்டு எல்லாமே கோவிலுக்கு இரண்டாவது வருஷமாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. சொத்து பிரகாரம் மூலஸ்தானத்துலேருந்து எல்லாமே வளைவு சால்று போட்டு தொங்க விட்டுக்கிட்டு இருக்கோங்க. இந்த கோவில் திருவிழாக்கு நாங்கள் இது ரெண்டாவது ட்ரிப்பாக கலந்துக்கிட்டோம். இந்த அலஞ்சாடி மாலைகள் பாருங்கள், எல்லாமே வ வாசலில் வரவேற்கக்கூடிய மாலைகளாக இருக்கும். வளைவு சால்றையும் பாருங்கள், அதுவும் வாசல் வரவேற்கக்கூடியதாக இருக்கும். எல்லோரும் நாங்கள் ஒரு டீமாக தாங்க போயிருக்கோம். இந்த அலங்காரங்கள், மாலைகள் எல்லாமே டெக்கரேஷன், இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. டைமண்ட் தோரணையும் ரெடி ஆயிருச்சு, படகு தோரணையும் ரெடி ஆயிருச்சு. இது எல்லாம் கோவிலில் கொண்டு நம்ம எல்லாம் எடுத்து வச்சு கட்டணும். இது கூடவே மூலஸ்தான வாசலுக்கு வளைவு சான்றும் ரெடியாக இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த மாதிரி கோவில் திருவிழாக்களில் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட கோயில்கள் எது நீங்கள் பார்த்துருந்தாலும் அது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதுதாங்க மூலஸ்தானம், பட்டாளியம்மன் மூலஸ்தானம். அந்த வாசலுக்கு தாங்க இது தூக்கியிருக்கு. அங்கே போய் நாங்கள் இருந்து போன வருஷம் வேறு இடத்துல இருந்து கட்டி வண்டியில் கொண்டு போயிருந்தோம். ஆனால் இந்த வருஷம் அங்கேயே போய் நாங்கள் கோவிலேருந்து குடோன் எல்லாம் எங்களுக்கு ரெடி பண்ணி தந்துட்டாங்க. அதனால் அங்கேயே போய் நாங்கள் எல்லாம் இருந்து இவ்வளோ ஐம்பது ஆனக்கால் மாலை, வளைவு ஷெல்ட்ரு எல்லாம் ரெடி பண்ணி, இது இப்போ மேலே பொக்கை ஐட்டங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்குங்க. இந்த மாதிரி கோவில் திருவிழாக்களில் கலந்துக்கிட்ட அனுபவங்கள் இருந்தாலும் அதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மூலஸ்தானத்தில் வீடியோ எடுக்க அனுமதிக்கலை, அதனால தான் ஒரு ஓரமான வீடியோ எடுத்திருக்கேன். உங்கள் கோவில் திருவிழாக்கள் இதை மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா அதையும் அந்த அனுபவத்தையும் எங்களுக்கு கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க. இது வெளியே உள்ள மெயின் ரோடு வாசலுங்க. அந்த டைமண்ட் டைப்பில் ஒரு ரெண்டு ப்ளஸ் டைப்பில் தூக்கியிருக்குங்க.
சுற்றுப்பிரகாரம் கோயில் எல்லாத்தையும் பார்த்துருவோம். இதாங்க படகு துறையோடு சேர்த்து அந்த உரிமாலை ரெண்டு. கோயில் சுற்றளவில் பெரிய கோயிலாக இருந்துச்சு. காளை வாகனங்கள்லாம் நிற்கும் போதே ஒரு சில வாகனங்களும் வந்துருந்துச்சு. நைட்டு இது தூக்கும்போது மணி ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சுற்றி காளை வாகனங்கள் ஒரு ஏழு எட்டு வாகனங்கள் வரைக்கும் வந்துருந்துச்சு. மிற்ற வாகனங்கள்லாம் அடுத்தடுத்து வரணும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பெரிய கோவிலுங்க.